ஓம் சாந்தி. நான் அதிர்ஷ்டசாலியான பாக்கியசாலியான ஆத்மா. நான் மாஸ்டர் படைப்பாளராக இருக்கும் ஆத்மா. நான் மகாதானி ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற ஆடையிலிருந்து விலகி ஒரு பரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் திளைத்தபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். நான் இப்போது அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று ஒவ்வொருவர் மனதிலும் பாப்தாதாவின் பிறந்த நாளுக்கான ஊக்கம் நிறைந்த வாழ்த்துக்கள் கலந்துள்ளன. பாப்தாதாவும் செல்லமான குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் குழந்தைகளின் பிறந்த நாளுக்கான பன்மடங்கு வாழ்த்துக்களை வழங்குகின்றார். இன்றைய நாளின் சிறப்பே முழு கல்பத்திலும் இல்லாத தந்தைக்கும் குழந்தைகளுக்கும் ஒன்றாக இணைந்தே கொண்டாடும் நாளின்று. இன்று பாப்தாதா குழந்தைகளின் ஜெயந்தியையும் குழந்தைகள் பாப்தாதாவின் ஜெயந்தியையும் கொண்டாடுகின்றீர்கள். நாம் பாப்தாதாவிற்கு வாழ்த்து தர வந்திருக்கின்றோம். தந்தையும் நமக்கு வாழ்த்து தர வந்திருக்கின்றார். இது அதிமிதமான அன்பின் அடையாளமாகும். பிறவியும் ஒன்றாக, சங்கமயுகத்தில் இருப்பதும் ஒன்றாகவே. ஏனெனில் தந்தையும் குழந்தைகளும் இணைந்திருக்கின்றார்கள். உலக நன்மைக்கான செயலும் ஒன்றாகவே நடைபெறுகின்றது.
இந்த சந்திப்பின் நினைவாக பல்வேறு விழாக்களை கொண்டாடுகின்றனர். நீங்களோ சுற்றி கொண்டே இருந்தீர்கள். ஆனால் பாருங்கள், தந்தை குழந்தைகளை தேடி கண்டுபிடித்து விட்டார். நீங்களோ இப்போது இருக்கும் ஒரு விரதத்தால் 21 பிறவிகளுக்கு நன்மை பயக்கின்றது. நீங்கள் கல்பத்தில் ஒரு முறை விரதம் இருக்கின்றீர்கள். இதனால் 21 பிறவிக்கு உடலாலோ மனதாலோ விரதம் இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் தூய உள்ளுணர்வு, பார்வை, செயல், தூய வாழ்வெனும் விரதம் எடுத்துள்ளீர்கள். வாழ்வே தூய்மையானது. பிரம்மச்சரியம் மட்டும் தூய்மையல்ல. ஆகாரம், விவகாரம், உலகம், சம்ஸ்காரம் அனைத்தும் தூய்மை. இப்போது நீங்கள் வீண் எண்ணம் எனும் கேக்கை வெட்ட வேண்டும். ஏனெனில் தந்தையுடன் செல்ல வேண்டும். இது உறுதியான வாக்குதானே என்று பாப்தாதா கேட்கின்றார். உடன் செல்ல வேண்டுமெனில் சமநிலையும் பெற வேண்டும். மனதாலும் சொல்லாலும் தொடர்பு முறையிலும் உங்களிடம் இருக்கும் மீதமுள்ளவற்றை தந்தையின் பிறந்த நாளான இன்று தந்தைக்கு பரிசு கொடுத்து விடுங்கள். பாப்தாதா அனைவரும் இணைந்தே செல்ல வேண்டும் என விரும்புகிறார். உடன் செல்வோம் என்று வாக்கு கொடுத்திருக்கும் பொழுது சமமாகியே தீர வேண்டும். அன்பு உள்ளதுதானே என்று பாப்தாதா கேட்கின்றார். பாப்தாதா இந்த குழுவினை, பிராமண பரிவாரத்தை தந்தைக்கு சமமான முகமாக பார்க்க விரும்புகின்றார். இதற்கு பொறுமை சக்தி வேண்டும், ஏற்றுக்கொள்ளும் சக்தியும் தேவை. பிராமண குழந்தைகளான உங்களுக்கு பாப்தாதா சர்வ சக்திகளையும் வரதானமாக கொடுத்திருக்கின்றார்.
மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற பெயரும் இருக்கின்றது. இந்த ஸ்லோகனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். துக்கம் தராதே, துக்கம் பெறாதே. தந்தையுடன் செல்ல வேண்டுமெனில் பரிசு கொடுத்தே ஆக வேண்டும். பிறரை பார்க்காதீர்கள், தன்னை பாருங்கள். நான் தான் அர்ஜுனன் ஆக வேண்டும். அர்ப்பணிப்பின் அடையாளம் தந்தை சொல்லை தலைமேற்கொள்பவராவார்கள். பாப்தாதா நாலாபுறமும் உள்ள குழந்தைகள் தைரியம் மற்றும் உறுதியுடன் வெற்றி மூர்த்தியாகி பரமாத்மாவின் பிள்ளைகள் எங்களிடம் காமமில்லை, கோபமில்லை என்று உலகிற்கு அறிவிப்பு செய்வோமா? பிறரை போதையிலிருந்து, பீடி சிகரெட்டிலிருந்து விடுவிக்கின்றீர்கள். ஆனால் பாப்தாதா என்று ஒவ்வொரு குழந்தையையும் காமத்தையும் துறந்தோம் என்று கோபத்தையும் துறந்தோம் தைரியத்துடன் உலக மேடையில் காண்பிக்க விரும்புகின்றார். இதற்கு பாப்தாதா அபரிமிதமான சக்திகளை தருவார். ஹே மாஸ்டர் முக்தி வள்ளலே, இப்போது அனைவருக்கும் முக்தி வழங்குங்கள். முதலில் தனக்கு முக்தி தாருங்கள், பிறகு உலக ஆத்மாக்களுக்கு முக்தி எனும் அஞ்சலி வழங்குங்கள். இப்போதே சங்கமயுகத்தில் துவாபர கலியுகத்திற்காக ஜட சித்திரங்களில் அதிர்வலைகளை சேமித்தால்தான் உங்களது ஜட சித்திரங்கள் மூலமாக அனுபவம் செய்வார்கள். இப்போது ஒரு நொடியில் மனம் புத்தி மூலமாக தமது இனிய வீட்டை சென்றடையுங்கள். இப்போது பரந்தாமம் விட்டு சூட்சுமவதனம் செல்லுங்கள்.
இப்போது சூட்சுமவதனம் விட்டு இந்த சாக்கார மண்ணுலகில் தமது ராஜ்யமான சொர்க்கத்தை சென்றடையுங்கள். இப்போது தமது புருஷோத்தம சங்கமயுகத்தை வந்தடையுங்கள். இப்போது மதுபனிற்கு வந்துவிடுங்கள். இவ்வாறாக மீண்டும் மீண்டும் சுயதர்ஷன சக்கரதாரியாக சக்கரம் சுழற்றிக் கொண்டே இருங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். அன்பான அதிர்ஷ்டசாலியான ஆத்மா சுயராஜ்யம் மூலம் சுயமாற்றம் செய்யும்.